அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது k k pillai அவர்கள் தம்முடைய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் அப்படிங்கிற நூல்ல பல கருத்துக்கள் கூறி வருகின்றார். அதில் சங்க இலக்கியங்களின் கருத்துக்களுக்கும் திருக்குறள் கூறுகின்ற கருத்துக்களுக்கும் ஒற்றுமை இருக்கின்றது என்று சில சான்றுகளை தருகின்றார். கூடவே பார்த்தீங்கன்னா அது பற்றிய காலம் பற்றிய குறிப்பினையும் தருகின்றார்ப்பா. சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது சங்க இலக்கியங்களின் கருத்துக்களுக்கும் திருக்குறள் திருவள்ளுவர் கூறுகின்ற கருத்துக்களுக்கும் ஒற்றுமை இருக்கின்றன. அவை என்னென்ன பாருங்க. நாடாது நட்டலில் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பா ஆள்பவர்க்கு என்று திருக்குறள் எழுநூற்று தொண்ணூத்தி ஒன்றாவது வாயிலாக திருவள்ளுவர் தருகின்றார். அதாவது நாடாது நட்டலில் கேடில்லை, ஆராயாமல் நாம் நட்பு கொண்டோமானால் நமக்கு கெடுதல் இல்லை. நட்டபின் வீடு இல்லை, அவனோட நட்பு கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நமக்கு விடுதலை கிடையாது. வீடுன்னு சொல்லிட்டாரு, இதுக்கு மேல எந்த சொல்லாட்சியும் தேவையில்லை. நட்டபின் வீடு இல்லை. அப்போ எந்த ஒரு நட்பினையும் நாம் கை கொள்வதற்கு முன்பாக ஆராய்ந்து கொள்ளுதல் வேண்டும். அப்படி தொடர்பு கொண்டு விட்டோமானால், அதாவது நட்பினை தொடர் கொண்டு விட்டோமானால் நமக்கு விடுதலை கிடையாது என்று அவர் கூறுகின்றார். இதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சங்க இலக்கியத்துல நற்றிணையில் பெரியோர் நாடி நட்பின் அல்லது நட்டு நாடார்த்தம் ஒட்டியோர் திறத்தே. அதாவது தோழி வந்து தலைவிக்கு மென்மையாக எடுத்துரைக்கிறார். என்றவாறு நீ வந்து தலைவனை ஆராய்ந்து, பெரியவர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கோ ஆராய்ந்து நட்பினை கொள்வார்கள். ஒன்று நாம என்ன செய்யணும், பெரியோரிடம் சேர்ந்து இது இப்படிப்பட்ட நட்பினை கொள்ளலாமா என்று நாம் அறிதல் வேண்டும். அப்படி ஆராயாமல் இந்த தலைவனோடு நீ நட்பு கொண்டு விட்டாய், இதன் பிறப்பு அதை வந்து ஆராய்வது தேவையற்றது என்று தோழி கூறுவதாக இந்த பாடலில் பாடுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக பெயர்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அதாவது நல்ல அனைவராலும் விரும்பப்பட வேண்டும் என்று விரும்புபவர்கள் பெயர்கண்டும் நஞ்சுண்டு அமைவர். தமக்கு தம்மோடு தொடர்பில் இருப்பவர் தமக்கு நஞ்சினை கொடுத்தாலும் அதனை அவர்கள் உண்பார்கள். இந்த இடத்துல நாகரிகம் அப்படிங்கிறது வந்து கண்ணோட்டம் அப்படிங்கிறாங்க. அதாவது நமக்கு தேவையானவர்கள், நமக்கு தேவையில்லாதவர்கள், நம்மை விரும்புபவர்கள், நம்மை வெறுப்பவர்கள் ஆகிய எல்லோரிடத்திலும் நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஒரே மாதிரியான கண்ணோட்டத்துடன் இருக்க வேண்டும் என்று திருக்குறளில் திருவள்ளுவர் கூறுகிறார். அப்படிப்பட்ட கண்ணோட்டத்தினை விரும்புபவர்கள் தம்முடைய முன்னோர் வந்து அவர்கள் நஞ்சே கொடுத்தாலும் அவருடன் சேர்ந்திருந்து சாப்பிட்டு அவரோடு தொடர்ந்து இருப்பார்கள் என்கின்றார். இப்ப அதே இது பாத்தீங்கன்னா நற்றிணை, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர். சரிங்களா? அடுத்த கருத்து இப்ப பேதமை ஒன்றார் பெருங்கிழமை என்று உணர்க நோதக்க நட்டார் செல்கின். திருக்குறள்ல திருவள்ளுவர் கூறுகின்றார். அதாவது நம்முடைய நண்பன் ஒரு செயல் செய்து விட்டார், நோதக்க நட்டார், நட்டார்னா நம்முடைய நண்பர் நோதக்க செயல் செய்து விட்டார்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று அவன் வந்து அறியாமையினால செய்திருக்கலாம், அல்லது நம் மீது இருக்கின்ற உரிமையினால் அவன் செய்திருக்கலாம் என்று உணர்க அப்படிங்கிறாரு. அப்ப ஒரு நட்பை கூட எப்படி சொல்லுகிறார் பாருங்க வந்து, சரிங்களா? இப்ப இதே இது குறுந்தொகை பார்த்தோம்னா, பேதமையால் பெருந்தகை பெருமி நோதக்க செய்தது ஒன்று உடையே கொல்லோ. அதாவது என்னுடைய அறியாமையினால் இந்த மாதிரியான நட்பினை விரும்பி நான் செய்து விட்டேன். இந்த கொல்லோன்றது வந்து அசைச்சொல்பா. சரிங்களா? இதுவும் பாத்தீங்கன்னா தோழி கூறுவதாக கூறுவது. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, தலைவன் வந்து தலைவர் தலைவியை ரொம்ப நாளா பார்க்கவே வரலாம். இப்ப வந்தா நம்ம மேல அவ கோவப்படுவான். அதனால அவன் என்ன செய்யறான், தோழிகிட்ட சொல்றான், ஏ நான் வருவேன்ப்பா, வந்தாக்கும் தலை வந்து என் மேல கோவப்படுவா, நீ கொஞ்சம் எடுத்து சொல்லு, என் மேல கோவப்பட வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லுகின்றான் தலைவன். தோழி இப்ப என்ன செய்றா, அந்த கருத்தை மட்டும் வாங்கி கொண்டு, அம்மா ஆஹ் தலைவி நீ வந்து ஆஹ் தலைவன் வருவாரு, நீ வந்து அவன் மேல கோவப்படாத, நான் உன்மேல் இருக்கின்ற உரிமையினாலும் அதே சமயத்துல என்னுடைய அறியாமையினாலும் நான் அவனை பற்றிய ஒரு சொல் உன்னிடம் சொல்லிவிட்டேன், அதனை நீ மறந்து அவனிடம் நீ நன்றாக நடந்து கொள்வாயாக என்று தோழி கூறுவதாக இந்த பாடல் குறுந்தொகையில் இருக்கின்றது. பேதமையால் பெருந்தகை பெருமி நோதக செய்தது ஒன்று உடைய. உன் மேல இருக்க சொல்லுவோம் இல்லையா, உன் மேல இருக்க உரிமையில நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இந்த தோழி கூறுகிறார். சரிங்களா? இனி அடுத்த கருத்து, மங்களம் என்ப மனைமாட்சி மற்ற அதன் நன்கலம் நன்மக்கள் பெறுது. அதாவது நல்ல ஒரு குடும்பத்துக்கு அழகு எது என்றால் நன்கலம் நன்மக்கள் பெறுவது, நல்ல பிள்ளைகளை பெறுவது என்பதே ஆகும் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். இதே இது அகநானூறு, கடவுள் கற்பொடு குடிக்கு விளக்காக்கிய புதல்வர் பயந்த புகழ்மிகு சிறப்பின் நன்னர் ஆகிய அதே கருத்து தான். அதாவது நல்ல ஒரு குடும்பத்திற்கு அழகு எது என்றால் நல்ல பிள்ளைகளை பெறுவதே ஆகும். குடிக்கு விளக்காகிய புதல்வர்னு சொல்றாங்க. அப்ப அந்த குலத்திற்கே மிகவும் விளக்கு போன்று அமைகின்ற அந்த புதல்வற்றை பெறுதலே என்று அகநானூறு கூறுகின்றது. சரிங்களா? அடுத்து எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. திருவள்ளுவர் கூறுகின்ற கருத்து. அதாவது எந்த ஒரு செயலையும் செய்தவனுக்கு வந்து ஆஹ் தீவினையும் செய்தவனுக்கு வந்து அவனுக்கு உய்வு உண்டு, அதாவது அதிலிருந்து விலக்கு உண்டு, விடுதலை கிடைக்கும். உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. ஆனால் உனக்கு ஒரு உதவி செய்ததை நீ மறந்தாய், அதிலிருந்து மட்டும் உனக்கு விமோசனம், விடுதலை கிடையாது என்கின்றார். இப்ப இங்க நிலம்புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல் என அறம்பாடிற்றே ஆயிழை கணவர். இது என்ன அப்படின்னாக்கா, கிள்ளி வளவன் என்ன செய்கின்றான், ஆழத்திற்கு எல்லா எல்லா புலவர்களுக்கும் எல்லோருக்கும் இரவலர்களுக்கும் பொருள் வாரி வாரி கொடுப்பது மாதிரி இந்த ஆலத்தூர் கிழாருக்கு பொருளை வாரி வழங்குகிறான். அப்ப அவர் எடுக்கிறார். அதன் பிறகு அவனிடம் விடைபெற்று செல்ல இருக்கின்றார். அப்ப கிள்ளி வளவன் கேட்கிறான், மறுபடியும் நீங்க வந்து என்னை நினைத்து வருவீர்களா என்று கேட்கின்றார். அப்பொழுது அவர் பாடுவதாக இந்த புறநானூற்று பாடல் அமைகின்றது. நிலம் புடைவை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல். இந்த உலகமே பெயர்ந்தாலும் சரி, ஒருவன் செய்த நற்செயல்களை, அதான் ஒருவன் செய்தி, செய்தினாக்கா என்ன அர்த்தம்? நியூஸ், தகவல் என்கின்ற பொருள் கிடையாதுப்பா. செய்தி அப்படின்னா செய்த செயல். அப்போ ஒருவன் செய்த நல்ல செயல்களை ஒருத்தன் தடுத்து கெடுக்கிறான் பார்த்தீங்களா, அதற்கு மட்டும் விடுவு கிடையாது என்று அறம் பாடிற்று ஆயிழை கணவர், நல்ல அணிகலன்களை அணிந்திருக்கின்ற ஆஹ் பெண்ணின் கணவனே என்று ஆலத்தூர் கிழார் புலவர் பாடுகின்றார். சரிங்களா? அடுத்த பாடல் பார். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அருமையான கருத்து திருவள்ளுவர் கூறுகின்றார். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ, கொல்லோ என்பது அசைத்தல் தான். சரிங்களா? வித்து அப்படின்னா விதைன்னு அர்த்தம். அப்போ நம்முடைய வீட்டிற்கு வருபவர்களுக்கு விருந்து கொடுத்து அவர்கள் சாப்பிட்ட அந்த மீதி உணவை தாம் எடுத்து உண்கின்றான் அல்லவா, அப்படிப்பட்டவன் வந்து வயல்ல போய் விதை போடணுமா என்ன அப்படின்னு கேட்கிறார் திருவள்ளுவர். வித்தும் இட வேண்டும் கொல்லோ அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அதே இதான் பாத்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டில் வருகின்ற வரிகள் என்ன? விருந்துண்டு எச்சிய மிச்சில் பெருந்தகை முன்னோடு உண்டலும் குறைவது என்றாண்டு. அதாவது தலைவன் தம்மை திருமணம் செய்து கொள்வானா என்ன அப்படின்னு ஒரு மயக்கத்துல இருக்கா தலைவி, ஒரு ஐயம், ஒரு பயம் எல்லா உலகம் இருக்கு அவருக்கு. அப்ப தலைவன் கூறுகின்றார், இந்த மாதிரி நீ கவலைப்படாத, ஊரறிய உன்னை திருமணம் செய்து கொள்வேன், பெரிய திருவிழா போன்று செய்வேன், அதில் அனைவருக்கும் விருந்து பரிமாறுவேன், புலவு உணவு பரிமாறுவேன், அதுல நெய் ஒழுகும், அதே சமயம் எல்லாரும் வந்து சாப்பிட்டு சென்ற பின் எஞ்சி இருக்கின்ற அந்த உணவில் நன்றாக பிசைந்து அதை உனக்கும் ஊட்டி நானும் சாப்பிட்டு மகிழ்வேன். நாம் இருவரும் இந்த நல்ல ஒரு இல்லறம் என்கின்ற அந்த ஆட்சியில் நாம் இருப்போம், அதனால் தைரியமாக இரு என்று தலைவன் கூறுவதாக இந்த குறிஞ்சி பாட்டில் கூறப்படுகிறது. இந்த பாடல், இந்த வரிகள்.
சரி, உங்களுக்கு தெரியும் குறிஞ்சிப்பாட்டுனா வந்து ஆரிய அரசன் கபிலனுக்காக தமிழை அறிவுறுத்துவதற்காக கபிலர் பாடிய நூல். ஆமா, அது என்னமா ஆரிய அரசனுக்கு தமிழை அறிவுறுத்தற்காக அறிவுறுத்தல் சொல்றாங்க, அது ஏமா? அதாவது அவன் வந்து ஆரிய அரசன். அப்ப பாத்தீங்கன்னா அந்த வட சிந்தனைகள் தான் அவனுக்கு அதிகமா இருக்கும். அப்பொழுது அவன் என்ன செய்யறான், நம்முடைய தமிழை வந்து இழிவாக பேசுகின்றான். குறிப்பாக அறப்பாடல்கள் எல்லாமா என்னவோ களவுன்றாங்க, காதல்ன்றாங்க, அச்சச்ச அச்சச்ச அப்படின்னு சொல்லி ஒரு இழிவாக பா பேசுகிறான். அப்பொழுது கபிலர் நினைக்கிறார், அப்படி அல்லப்பா, நம்முடைய எங்களுடைய தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா அகம் என்பது களவு கற்பு என்றாலும் எல்லாம் ஒரு வரைமுறைப்படி எல்லையின்படி அதில் என்னென்ன சிறந்த கருத்துக்கள்லாம் இருக்கு தெரியுமா என்று அவருக்கு இந்த அகம் பற்றிய கருத்துக்களை உணர்த்துவதற்காகவே இந்த நூலை பாடினார். அதாவது குறிஞ்சிப்பாட்டு என்னும் இந்த நூலை பாடினார் என்பது கருத்து. சரிங்க. ஆக திருவள்ளுவர் கூறிய கருத்துக்களுக்கும் சங்க இலக்கியங்கள் கூறுகின்ற கருத்துக்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருப்பதாக k k pillai அவர்கள் கூறினார். இன்னும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கும் முக்கியமான விஷயம், சங்க இலக்கிய கருத்துக்கள் முந்தினவா திருக்குறள் கருத்துக்கள் முந்தினவா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அது எதுவா இருந்தாலும் பரவாயில்லை, சங்கப்பாட்டுல பல அரிய அறிவுரைகள் அறவுரைகள் பொதிந்து கிடக்கின்றன. திருவள்ளுவரும் தம்முடைய நூலில் அந்த மாதிரி அறிவுரைகள் அறவுரைகள் கூறியிருக்கின்றார். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மேல வந்து புறநானூறு சொல்லுது இல்லையா, என அறம்பாடிற்று அப்படின்னு சொல்லுது இல்லையா, இந்த புலவர் பாடியதாக. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த அறம் என்பது திருக்குறளை குறிக்கின்றது என்று k k pillai அவர்கள் கூறுகின்றார். அவருடைய பார்வையில அறம் என்பது திருக்குறள் என்கின்ற நூல் என்று அவர் தருகின்றார். சரிங்கப்பா. இன்னும் பல செய்திகள் அவர் கூறியிருக்கின்றப்ப ஏற்கனவே நம்முடைய இணையத்துல அதற்கான வலைவழி பதிவுகள் இருக்கின்றன. அவற்றை இணைப்பை இத்துணை இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.